ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நடிகர்களுக்கு அது அவ்வளோதான், ஸோ இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரம்பாவோட செயலால் கடுப்பான ரஜினி. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கோலிவுட் திரையுலகில் கவர்ச்சி நாயகியாக ரசிகர்களால் ரொம்பவே விரும்பக்கூடிய ஒரு கனவு கன்னி, அதுவும் தொடையழகியாக இருந்தவர் நடிகை ரம்பா. ஸோ நைன்டிஸில் இவர் பல முன்னணி நடிகர்களோடு நடித்து ஃபேமஸ் ஆனவர். ஸோ நைன்டி சிக்ஸில் சுந்தர் சி டைரக்ஷனில் வெளியான உள்ளத்தை அள்ளித்தா அப்படின்ற படத்தில் ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆனார். அவருடைய அற்புதமான கவர்ச்சியும் ப்ளஸ் நடிப்பும் அந்த சேர்ந்து அந்த படம் வந்து ஹிட் அடிச்சது. ஸோ மேலும் சுந்தர் சி டைரக்ஷனில் ரஜினிகாந்த் நடித்த அருணாச்சலம் படத்தில் ரஜினியோட பிஏ கேரக்டர் ரோலில் வந்து நடிகை ரம்பா வந்து நடிச்சிருப்பார். ஸோ இந்த படத்தோடைய ஷூட்டிங் அப்போது ரஜினி ரம்பாவை வந்து செய்த கலாட்டாவில் அவர் அங்கேயே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அழுதுருக்காரு. ஸோ அந்த தகவலை தான் அவர் ரீசெண்டான ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார். அருணாச்சலம் படத்தில் நடிக்கும்போது பாலிவுட் நடிகர் சல்மான் கானுடன் பந்தன் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நடிச்சிட்டு வந்தார் நடிகை ரம்பா. ஸோ ரெண்டு படங்களோட ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் வந்து நடந்துச்சு. ஸோ அதன் காரணமாக வந்து காலையில் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் அருணாச்சலம் படத்துலையும், அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி படத்துலையும் மத்தியானத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஸ்கெடியூல் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இதனை அடுத்து ஒரு நாள் ரஜினிகாந்தை வந்து பார்க்கறதுக்காக சல்மான் கான் அந்த அருணாச்சலம் பட ஷூட்டிங் செட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ அவங்கள வந்து பார்த்ததும் நம்ம ஹீரோ வாச்சே அப்படின்னு சொல்லி முதல்ல போய் ஓடி போய் கட்டி பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு செகண்ட் கட்டி பிடிச்சி விடாமல் சல்மான் கான் வந்து கணத்தில் வந்து முத்தமும் கொடுத்துருக்காரு. இதை தூரத்துல இருந்து ரஜினி சார் வந்து பார்த்துருக்காரு. ஸோ அவங்கள வந்து திரும்பி போனதுக்கப்புறம், சல்மான் போனதுக்கப்புறம் செட்டே வந்து பரபரப்பாகிடுச்சான். ஸோ ஏன்னா வந்து ரஜினி சார் வந்து ரொம்பவே கோபமாக வந்து பேசியிருக்காரு. ஸோ இதனை அடுத்து சுந்தர் சியை பார்த்து எனக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு நடிகை ரம்பா. இந்த நிலையில வந்து கேமராமேன் வந்து இனிமேல் வந்து ரஜினி உங்க கூட நான் சேர்ந்து நடிக்க மாட்டாரு அப்படின்றத சொல்லியிருக்காங்க அப்படின்றத கன்வே பண்ணியிருக்காரு. ஸோ என்ன எதுன்ற விஷயம் வந்து புரியாம அங்கேயே வந்து அழுதுருக்காரு. அதை பார்த்து பதறி போய் வந்த ரஜினி எதற்காக புள்ளியை வந்து இப்படி அழ வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போய் பேசியிருக்காங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து எல்லோரும் வந்து கூப்பிட்டு லைன்ல நிற்க வச்சு காலையில வந்து சல்மான் கான் வந்தப்போ ரொம்ப எப்படி ஓடி போய் கட்டி பிடிச்சாரோ அதே போல டெய்லி வந்து நம்ம செட்டுக்கு வந்ததுமே வந்து எல்லாருக்கும் பண்ணணும். அதை எடுத்து நமக்கு வந்து வெறும் குட் மார்னிங் மட்டும் சொல்றாங்க, அது சரியில்லை, கரெக்டுங்களா? ஸோ அது வந்து நார்த்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்க அப்படின்னு சொல்லி சொன்னவன் அது சரி, நாளை முதல் யூனிட்ல எல்லாரும் வந்து நிற்க வைப்பாங்க, வந்து எல்லாரையும் வந்து கட்டிப்பிடிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ சுந்தர்சியும் வந்து இதற்கு தலையாட்டி ஓகே சொல்லியிருக்காரு ரஜினி சொன்னதுக்கு. இதை பார்த்து ரொம்ப பயந்து போய் ரொம்ப வந்து அழுதுருக்காரு. இதை நான் வந்து நான் அதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சிருக்காரு ரஜினி கிட்ட. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த விஷயத்த வந்து விட்டுருக்காங்க. எந்த இருந்தாலுமே அந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் ரம்பா கிட்ட சரியா பேசவே இல்லை, அவரோட சரியா பழகலை அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வந்து அப்போ நடந்துச்சு. ஸோ இதை பற்றி இப்போ ரீசெண்டாக ரம்பா வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி வைரல் கண்டென்ட்டாக கூட மாறி இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து டீட்டெயிலாக நடந்த விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும்.